இலங்கையின் வடக்கே kilinochchi மாவட்டத்தின் கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்கு உட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் கடந்த மே மாதம் 10ஆம் தேதியன்று நாய்க்கடிக்கு இலக்கான சிறுமியொருவர் உரிய சிகிச்சை பெறாத நிலையில் இம்மாதம் 25ஆம் தேதியன்று ஏற்பட்ட வலிப்பின் காரணமாக தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து kilinochchi வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கடந்த 26ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். தியாகராயன் saruya என்ற 4 வயதுடைய சிறுமியை இவ்வாறு உயிரிழந்த நிலையில் இன்று அவரது சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலும் 4 பேர் குறித்த நாய்க்கடிக்கு இலக்கானதுடன் சிறுமியுடன் நெருங்கிய பராமரிப்பு தொடர்பு வைத்திருந்த 11 பேருக்கும் சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார வைத்தியரின் ஆலோசனைகளுக்கு அமைவாக முற்பாதுகாப்பு தடுப்பூசி ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்டவர்களும் பிரதேச மக்களும் சுகாதார தரப்பினர் மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். நாய்க்கடிக்கு உள்ளான சிறுமியை சிகிச்சைக்காக அழைத்து சென்றபோது குறித்த நாய்க்கு தடுப்பூசி போடப்பட்டதா என்று கேட்ட வைத்தியருக்கு ஆம் என்று அழைத்து சென்ற உறவினர் ஒருவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நாய்க்கு தடுப்பூசி போடப்பட்டதாலும் சிறுமிக்கு குழந்தையில் போடப்படும் தடுப்பூசி போடப்பட்டதாலும் மேற்கொண்டு விசர்நாய் தடுப்பு ஊசி போட வேண்டியதில்லை என்று கூறி வைத்தியர் திருப்பி அனுப்பியுள்ளார். இதேவேளை குறித்த நாய் கடித்ததாக 12, 14 வயதுடைய சிறுவர்களும் தருமபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக சென்றபோது இதே பதிலை வைத்தியர் வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றனர். நாய் கடித்த சம்பவம் தொடர்பில் சிகிச்சைக்காக செல்லும் போது குறித்த நாய் தொடர்பில் அறிந்து கொள்வதுடன் நாய்க்கு செலுத்தப்படும் தடுப்பூசி அட்டையை பார்வையிட்டதன் பின்னர் சிகிச்சை வழங்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2020ஆம் ஆண்டு குறித்த நாய்க்கு வழங்கப்பட்ட தடுப்பூசிக்கு பின்னர் எந்த ஒரு தடுப்பூசியும் வழங்கப்படவில்லை என்பதை குறித்த நாய்க்கு வழங்கப்பட்டுள்ள தடுப்பூசி அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுகாதார தரப்பினரின் கவனயீனமும் இந்த சிறுமியின் இறப்புக்கு காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மரண விசாரணையின் போதே தமக்கு தெரிய வந்தது எனவும் தனது பிள்ளையின் மரணத்திற்கு சுகாதார தரப்பினரே காரணம் என்றும் சுட்டிக்காட்டுகின்ற உயிரிழந்த சிறுமியின் தந்தை தனது பிள்ளைக்கு நடந்தது போன்று யாருக்கும் நடக்கக்கூடாது என்று கண்ணீர் மல்க கோரியுள்ளார். விசர்நாய்க்கடி தொடர்பில் தமது பிரதேசத்தில் எந்தவொரு விழிப்புணர்வு செயற்திட்டங்களும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை எனவும் பிரதேச மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்றது. மிகவும் பின்தங்கிய குறித்த கிராமம் போன்று பல கிராமங்கள் உள்ளன. விசர்நாய்க்கடி தொடர்பான விளக்கங்களையும் விழிப்புணர்வுகளையும் இனியாவது மேற்கொண்டு உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதேச மக்கள் வினயமாக கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.